A D H D என்ற நோயால் பாதிக்கப்பட்டுள்ளேன். நாற்பத்தி ஒரு வயதில் இந்த நோயை குணப்படுத்த முடியுமா என்று மருத்துவரிடம் கேட்டேன். அவர் சிறு வயதில் இந்த நோயை கண்டறிந்திருந்தால் உடனே குணப்படுத்தி விடலாம் என்றார் என நடிகர் ஃபகத் ஃபாசில் பேசியுள்ளது தற்போது சமூக வலைதளங்களில் அதிக பேசு பொருளாக மாறியுள்ளது. கேரளாவின் எர்ணாகுளம் பகுதியின் கோதமங்கலம் அருகே உள்ள கிராமத்தில் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் காப்பகத்துக்கு வருகை புரிந்தார் நடிகர் ஃபகத் ஃபாசில். அங்கு பேசிய அவர், எனக்கு மருத்துவ ரீதியாக A D H D என்ற குறைபாடு கண்டறியப்பட்டுள்ளது. அது பெரிய பிரச்சனை இல்லை என்றாலும் அதற்கென்று தனி குணாதிசயங்கள் உண்டு. நான் மருத்துவரிடம் நாற்பத்தி ஒரு வயதில் இந்த நோயை குணப்படுத்த முடியுமா என்று கேட்டேன். அதற்கு அவர் சிறுவயதாக இருந்தால் இந்த நோயை உடனே குணப்படுத்தி விடலாம் என பேசியிருக்கிறார். ஃபகத் ஃபாசிலின் இந்த பேச்சால் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் அவர் பேசிய வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. Attention deficit hyper active disorder என்பது மூளையின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தும் நரம்பியல் குறைபாடு என மருத்துவர்களால் விளக்கம் அளிக்கப்படுகிறது. கவனச்சிதறல் குறைபாடு என்பது இதன் எளிய விளக்கமாகும். இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கவனச்சிதறல் காரணமாக குறிப்பிட்ட வேலையை அதற்கு உண்டான காலத்திற்குள் முடிக்க முடியாமல் தவிப்பது உண்டு. ஹைபர் ஆக்டிவாக இருப்பது, கவனச்சிதறல், உணர்ச்சிகளை அடக்க முடியாமை, வேலையில் கவனம் செலுத்த முடியாமை, அதிகமாக பேசிக்கொண்டிருப்பது உள்ளிட்டவை இந்த நோயின் அறிகுறிகளாக குறிப்பிடப்படுகின்றன. நடிகர் ஃபகத் ஃபாசில் தனக்கு இந்த நோய் இருப்பதாக தெரிவித்திருப்பதன் மூலம் இந்த நோய் தொடர்பான விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது.